விருச்சிக ராசி ஆன்மீகத்திலிருந்து அறிவியல் வரைக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் மற்றவங்க கிட்ட இவங்க எதுவுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. இவங்களுடைய செயல்பாடை வச்சு மற்றவங்க இவங்களை அட இவனுக்கெல்லாம் என்னப்பா தெரியும், இவளுக்கெல்லாம் என்னப்பா தெரியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் முட்டாள். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் தனக்கு தெரிந்த வித்தைகளை வெளியே காட்டாமல் தனக்கு தேவைப்படுற போது மட்டும் பயன்படுத்தக்கூடியவங்க, நியாயத்துடைய பக்கம் நிற்கக்கூடியவங்க, தனக்கு வேண்டப்பட்டவங்க பண்ணியிருந்த தனக்கு யாருன்னு தெரியாதவங்க பக்கம் நியாயம் இருந்தால் யாருன்னே தெரியாதவங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்துக்கு தான் விருச்சிக ராசி துணை போவாங்க. அந்த அளவுக்கு எல்லாரையுமே சமமாக பார்க்கக்கூடியவங்க. இன்னும் சொல்ல போனாக்கா விவேகத்தோடு செயல்படக்கூடியவங்க, எந்த ஒரு விஷயத்தையும் வெற்றி காணணும்னு உழைக்கக்கூடியவங்க. ஆனால் இவங்களோட உழைப்பு அப்படிங்கிறது நேர்மையான முறையில் மட்டும்தாங்க இருக்கும். நினச்சதை சாதிக்கணும்னு நினைப்பாங்க. சில நேரங்களில் இவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து மற்றவங்களே பயந்து போகக்கூடிய அளவுக்கு கனகச்சிதமாக செய்வாங்க. நேரம் காலம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து உயிர் மாதிரிங்க. ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் பின்வாங்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட விருச்சிக ராசிக்கு இந்த வருஷத்துடைய தொடக்கம் முதல் இனிமேல் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்க போகுதுங்க. அதாவது ஊரே உங்களை பற்றி ஆச்சரியமாக பேசக்கூடிய அளவுக்கு 10 நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது நிகழக்கூடிய குரோதி வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை சுக்லபட்சத்து பிரதமை திதி பூராட நட்சத்திரம் வியாகாதம் நாமயோகம் பவ நாமகரணத்தில் கன்னி லக்கணத்தில் சித்த யோகத்தில் நேத்திரம் ஜீவனம் மறைந்திருக்க பஞ்சபக்ஷியில கோழி வலுவிழந்திருக்கும் நேரத்தில் 1/1/2025 பிறந்தது. 2024 அப்படிங்கிறது கர்மவினை கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தனால தான் எல்லாருமே படாத பாடுபட்டிருப்பீங்க. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களாக கொஞ்சம் நஞ்சம் இல்லை, சரியான இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. நிறைய அசிங்கம் அவமானப்பட்டிருப்பீங்க. வடிவேல் சொல்கிற மாதிரி சோத்துலையும் அடி வாங்கியாச்சு சேத்துலையும் அடி வாங்கியாச்சுங்கிற மாதிரி எவ்வளவுதாண்டா நான் மட்டும் அனுபவிப்பேன், இவ்வளோதானா அப்படிங்கிற நிலைமைக்கு வந்திருப்பீங்க. பழகிடுச்சுன்னு கூட சொல்லியிருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 அப்படிங்கிறது சகல விதங்களையும் முன்ன சொன்னீங்க பார்த்தீங்களா, அசிங்கப்பட்டேன் அவமானப்பட்டேன், இனி பட்டம் பதவி புகழ் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்களை யாரெல்லாம் ஒதுக்கி விட்டு யாரெல்லாம் உங்களை துச்சமாக பார்த்தாங்களோ அவங்க எல்லாம் தேடி வந்து அவங்களுடைய தேவைக்காக அவங்க காலில் விலகக்கூடிய காலம்னு சொல்லலாம். எதிரிகள் எல்லாம் கோட்டை மடங்கி நிற்பாங்க. அதாவது வலுவிழந்து போவாங்க. ஒன்று உங்ககிட்ட வந்து உறவாடி பொழைச்சிக்கலாம், இல்லை ஓடி ஒளியணும். இதுதான் அவங்களுக்கான வாய்ப்பாக இருக்க போகுது. இப்படிப்பட்ட அருமைக்கும் பெருமைக்கும் உரிய வருஷமாக விருச்சிக ராசிக்கு இந்த 2025 இருக்கிறதுனால இன்னும் எந்தெந்த மாதிரியான நல்ல பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
உங்களுக்கு இரண்டாவது ராசியில் இந்த புத்தாண்டு பிறந்திருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வந்து சேரும். ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவதாக குடும்பத்தில் அமைதி பிறக்கும். மூணாவதாக உங்களுடைய ஆலோசனை எல்லாருமே ஏற்றுப்பாங்க. நான்காவதாக அனுபவபூர்வமாக யதார்த்தமாக பேசுவீங்க. அஞ்சாவதாக தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே முடிச்சு காட்டுவீங்க. ஆறாவதாக வீட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தி உங்களுடைய கஷ்டத்துக்கு காரணகர்த்தாவாக இருந்த உறவுக்காரர்களையும் நண்பருடைய சுயரூபத்தையும் கண்டுபிடிச்சு அவங்கள ஒதுக்கி வச்சிருவீங்க. ஏழாவதாக குடும்ப வாழ்க்கையில் தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுவீங்க. ரொம்ப அந்யோன்யமாக இருக்க போகிறீங்க. எட்டாவதாக குடும்ப வருமானத்தை உயர்த்த கூடுதலாக உழைப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வருமானமும் உயருங்க. ஒன்பதாவதாக வெளிவட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். பத்தாவதாக ஷேர் மார்க்கெட் மூலம் கூட உங்களுக்கு பணம் வருங்க. இது மட்டும் அப்படின்னு கேட்டால் இந்த 10 விஷயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாயிண்ட்டுமே வச்சுக்கோங்க. மற்றபடி இன்னும் நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் சாதகமாக நடக்க போகுது. இந்த வருஷத்தில் இந்த புத்தாண்டுடைய தொடக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு 17/5/2025 வரைக்கும் உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா விதங்கள்லையும் சாதகமான பலன்களை கொடுக்குறாருங்க. குறிப்பாக பண விஷயத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை விஷயத்தில் இவருக்கு உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறாரு. அடுத்து ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் நிற்கிறாரு. பிள்ளையினுடைய பிடிவாதம் தளரும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி வருடம் முழுவதுமே உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்லேயும் கேது பகவான் 10ஆம் வீட்லேயும் அமர்வதனால வேலை சுமை குறையும், வீண் பழி மறையும். தாயாருடன் உங்களுக்கு இருந்து வந்த வாக்குவாதம் மறையும். அவங்களுக்கு வந்த உடல் பாதிப்பு இருந்திருக்கும், கைகால் வலி எல்லாமே இருந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு விலகி போகுங்க. அதே மாதிரி வீடு வாகனங்கள் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் நீங்கி விருப்பப்பட்ட இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குங்க. இதெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுது. அதே மாதிரி சின்ன சின்ன கஷ்டங்களும் சங்கடங்களும் தொடர்ந்து இருக்கும். அது இல்லாமல் இப்போ மறைய போகுதுங்க. குறிப்பாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களை பார்க்கறதுனால உங்களுடைய தனித்திறமைகள் வெளிப்படுத்துவீங்க. அழகு அறிவு கூடும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். மகனுக்கோ மகளுக்கோ திருமண ஏற்பாடு வந்துட்டு ஊரே மெச்சி பார்க்கக்கூடிய அளவுக்கு சிறப்பாக நடத்தி முடிப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு அயல்நாட்டு வாய்ப்பு கிடைக்கும். பழுதாகி கிடந்த வாகனத்தை மாற்றி புதுசாக நல்ல சொகுசான வாகனத்தை வாங்குவீங்க. அடுத்ததாக உங்களுக்கு இடைஞ்சலாக இருந்த ஒத்து வராத உதவாத உண்மை இல்லாத உறவுகள் எல்லாம் இப்போ தள்ளி வைப்பீங்க. குறிப்பாக விருச்சிக ராசி இந்த வருஷம் முழுக்கவே ரொம்ப அமைதியாக இருக்கணும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த ஒரு வழிகளையும் சரி சந்தோஷத்தையும் சரி வெளிப்படுத்தவே கூடாதுங்க. குறிப்பாக உங்களுடைய வசதி வாய்ப்புகளை வெளியில் தெரியப்படுத்தவே கூடாது. ஊறுபட்ட கண் திருஷ்டி உங்கள் மேலே சுற்றிக்கிட்டு இருக்குது. திடீர் பயணங்கள் இருக்குது. அதே சமயங்களில் யாராவது உதவி கேட்குறாங்க அப்படின்னாக்க எனக்கு கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுப்பான்னு கேட்பாங்க. யாருக்கும் பரிந்துரைக்கு போகக்கூடாது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்துக்கு போகக்கூடாது. கொடுக்கல் வாங்கல் பண்ணக்கூடாது.
மற்றவங்களுக்கு நீங்கள் பொறுப்பு இல்லை, உங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் பொறுப்புங்கிறத உணர்ந்து செயல்படுங்க. அதே மாதிரி குடும்பத்திலையும் சரி, தாய் வழி உறவுக்காரர்கள்ட்டையும் தந்தை வழி உறவுக்காரர் யார்கிட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? அந்த வீண் வாக்குவாதத்தினால உங்களை வந்து சிக்கல் தான் வரும். அதே மாதிரி பணம் நகை வாங்குவீங்க, கட்டுக்கடங்காத வருமானம் இருக்கும். குறிப்பாக சுகஸ்தானத்தில் சனி பகவான் தொடர்றாரு. இதனால இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. வீட்டை வந்து விரிவுபடுத்துவீங்க. தாய் வழி சொத்துக்களை விற்று புதுசாக சொத்து வாங்குவீங்க. இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வேற மொழி பேசுகிறவங்க, வேறு மதத்தை சேர்ந்தவங்க கூட உங்களுக்கு உதவி கிடைக்கும். கெட்ட பழக்க வழக்கங்கள் எல்லாம் இப்போ உங்களை விட்டு ஒதுங்குங்க. முன்னாடியெல்லாம் உங்களுக்கு நிறைய செலவு இருந்திருக்கும், மன உளைச்சல் இருக்கும், டென்ஷன் இருந்திருக்கும். இது எல்லாமே இப்போ வந்து மாறப்போகுது. உறவுக்காரங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பணம் கேட்டு தொந்தரவு செய்வாங்க. இதனால் உறவுக்காரங்க கிட்ட ரொம்ப அழகாக நடந்துக்கோங்க, அளவாக நடந்துக்கோங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் மறையும். கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்கனாக்கா விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி எடை அதிகமாக இருக்க பொருட்களை வந்து தூக்காதீங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பழைய வாடிக்கையாளர்கள் ஈர்க்க புதுசாக திட்டம் தீட்டுவீங்க. மற்றவங்க வந்து நினச்சி பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரிய முதலீடுகள் போட்டு லாபம் பார்ப்பீங்க. பழைய சரக்குகளில் விற்று தீரும். உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு வந்தவங்க எல்லாம் இப்போ வந்து உங்களை விட்டு விலகி ஓடுவாங்க. ஸ்டேஷ்னரி, பப்ளிகேஷன், உணவு, எலக்ட்ரிக்கல், டிராவல்ஸு, கட்டிட உதிரிபாகம் இந்த மாதிரி தொழில் இருக்கவங்க எல்லாம் அதிகமான லாபம் கிடைக்கும். சொல்ல போனாக்கா இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசிக்கு கௌரவ பதவிகள் தேடி வரும். உங்களை விட்டு பிரிந்து போனவங்க எல்லாம் இப்போ உங்களை தேடி வந்து நிற்பாங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாம் பழைய பாக்கிகள் வசூலாகும். புதுசாக ஏஜென்சி எடுப்பீங்க. அந்த அளவுக்கு தொழில் நிர்வாகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை குறையும், விரும்பி இடமாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த மேல் அதிகாரிகள் வேறு இடத்திற்கு மாறி போயிடுவாங்க. சக ஊழியர்கள் உங்களை வந்து உரசி பார்ப்பாங்க. இதனால் யார்கிட்டையும் பெருசாக வந்துட்டு உங்களுடைய பழக்க வழக்கத்தை வச்சுக்காதீங்க. மன உளைச்சல் மாறணும்னு நினச்சிங்கனாக்கா யார்கிட்டையும் எதுவும் பேசாதீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. அதே மாதிரி சம்பள பாக்கி கிடைக்கும், எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கணினித்துறையில் இருக்கவங்களுக்கு எல்லா புதிய வாய்ப்புகளும் தேடி வரும். ஆனால் ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கணும். ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணக்கூடிய ஆளுங்க, சரிங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த 2025 முழுக்கவே எப்படி பார்த்தாலும் சரி உங்களுக்கு வெற்றி தான். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பரிகாரம்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ ஆஞ்சநேயர் பெருமான சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக நாமக்கல் இருக்கக்கூடிய அனுமனை வழிபாடு செய்கிறது சிறப்பான விஷயம். அதே மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாருதி கவசம் படிக்கணுங்க. நீங்கள் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னாக்கா வேலை செய்யக்கூடிய, அதாவது கட்டிட வேலை செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு உணவு, உடை கொடுங்க. பலா மரக்கன்று நட்டு அதை வந்து பராமரிக்கிறது சிறப்பான விஷயம். இதனால நல்ல பலன்கள் பெருகும். புரியுதுங்களா? நல்லது.
ரொம்ப 2025 முழுக்கவே நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். இதெல்லாம் செய்கிறதுனால இன்னும் அதிகமான நல்ல பலன்கள் உங்களை தொடருங்க, புரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தது விருச்சிக ராசிக்கு ஆங்கில புத்தாண்டோட பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருஷம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரப்போகுது. ஞான தன காரகனான குருவினுடைய நட்சத்திரத்தை பிறந்திருக்கக்கூடிய நீங்கள் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் இதெல்லாம் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிர பகவான் ராசிநாதனாகவும், 4ஆம் பாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் பகவான் ராசிநாதராகவும் வராருங்க. இந்த 2025 அப்படிங்கிறது 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுடைய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நினைச்சது நடக்கும். முயற்சிகள் வெற்றியாக மாறும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்குவீங்க. திருமணம், குழந்தை பாக்கியம் இப்படி உங்கள் கனவுகள் எல்லாமே இப்போ நனவாக போகுது. சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றி மீது வெற்றி வருங்க. திட்டமிட்டு செயல்படுவீங்க. இதன் காரணமாக கொஞ்சம் கூட பிசிறு தட்டாது. நினைச்சது நடக்கும். உழைப்புக்கு உயர்வு உண்டு. முயற்சிக்கேற்ற ஆதாயம் உண்டு. இந்த வருஷம் முழுக்க சனி பகவானுடைய சஞ்சாரம் விருச்சிக ராசியில பிறந்த இவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். பிள்ளைகளுக்கு உங்களுக்கு இருந்த இடைவெளி மறையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு இது எல்லாமே மறைய போகுதுங்க. குறிப்பாக உடல் நலம் சீராகும். வீடு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, புதுசாக வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். தொழிலும் சரி உத்தியோகத்திலும் சரி உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையும். தாயாருடைய உடல் நல பாதிப்பு சரியாகும். நினைச்சதை சாதிப்பீங்க. அடுத்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் இந்த வருஷத்துல முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. தொழில் வியாபாரத்துல வருமானம் அதிகரிக்கும். உடல் பாதிப்புகள் விலகுது. இழுபறி பிரச்சனைகள் கூட இப்போ வந்து முடிவுக்கு வருதுங்க. வழக்குகள் சாதகமாக முடியுது. வரவு அதிகரிக்கும். பொருளாதார நிறை உயர்வை கொடுக்கும். சொத்து சேரும். உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் ஆதாயம் உண்டாகும். புதிய வசதி வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொள்வீங்க. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக மாறுங்க. உழைப்பு அதிகமாகும். உயர்வு அதை விட அதிகமாகும். தொழில் உத்தியோகத்தில் கூடுதலாக அக்கறை வச்சுக்கோங்க. அடுத்து குருனுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே இவரை பொறுத்த வரைக்கும் இவருடைய பார்வையினால எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகுங்க. குறிப்பாக குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். வரவு அதிகரிக்கும். வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில முன்னேற்றம் இருக்கும். உடல்நிலையில உற்சாகம் ஏற்படக்கூடிய அளவுக்கு முன்னேற்றம் இருக்குங்க. செல்வாக்கு, அந்தஸ்து இது எல்லாமே அதிகரிக்கும். கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, வாகனம் இது போன்ற எல்லா விதமான கனவுகளும் நனவாகும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல நிம்மதி உண்டாகுங்க. அடுத்து சூரிய பகவானோட சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே சூரிய பகவானால உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை உண்டாக்குறார். முயற்சிகள் வெற்றியாக மாறுங்க. நினைச்சதை நடத்தி முடிப்பீங்க. உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க வைக்கிறார். ஆரோக்கியத்துல வழக்குகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. தொழில் உத்தியோகத்தில் ஆதாயத்தை அதிகரித்து கொடுக்குறார். உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன் சொல்லணும்னா வாழ்க்கையில தொழில உத்தியோகம் எல்லா விதமான விஷயத்திலையும் முன்னேற்றம் உண்டு. முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். நிலைத்த வருமானம் இருக்கும். திறமைகள் வெளிப்படும். உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்குங்க. தடைப்பட்ட வேலை கடகடன் நடக்கும். சொத்து சேரும். திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய கனவுகள் நனவாகும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னா தொழிலை ஏற்படுற பிரச்சனைகள், போட்டிகள் விலகுது. சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சிலருக்கு புதுசாக தொழில் தொடங்குவீங்க. கம்ப்யூட்டர், பங்கு சந்தை, கமிஷன் ஏஜென்சி, வருவாய் இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு உயர்வு உண்டு. விவசாய உற்பத்தி பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி, ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், ஜுவல்லரி இந்த மாதிரி அழகு சாதன பொருட்கள் எல்லா விதமான தொழில் சார்ந்த விஷயங்களும் முன்னேற்றம் அடைவீங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில முன்னேற்றம் ஏற்படும். இடமாற்றம், பதவி உயர்வு இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கும். தனியார் நிறுவன வேலை பார்க்குறவங்களுக்கு கூட முதலாளிகளுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகளும் ஊதிய உயர்வால முன்னேற்றமும் அடைய போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கி உடல் பாதிப்புகள் விலகுதுங்க. பணிபுரியக்கூடிய இடங்களை நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். திருமண வயதில் திருமணம் நடக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கணவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பொன் பொருள் சேரும். சிலர் வந்து புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை கூடும். பொழுதுபோக்குக்கு இடம் கொடுக்காம டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்கள் செயல்படுவதனால மேற்படிப்புக்கான கனவுகள் எல்லாமே இப்போ நனவாகும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பரம்பரை நோயாக இருக்கட்டும், இல்லை தொற்று நோயாக இருக்கட்டும், நோய் பாதிப்புகள் இயற்கை மருத்துவத்தால் குணமாகுங்க. மற்றபடி 2024 மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு உடல் பாதிப்பும் இப்போ இருக்காது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் முன்னேற்றம் அடைவீங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். உறவுக்காரர்களிடையே உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சிலர் குழந்தை பாக்கியம் ஏற்படும். பிள்ளைகளால் மேற்கல்வி படிக்க ஆசைப்படுவாங்க. திருமண முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துட்டா ராமநாத சுவாமியை வழிபாடு செய்வதனால வாழ்க்கை சிறப்பாக மாறும். அடுத்தது அனுஷ நட்சத்திரம். உழைப்பால் உயர்வை அடையக்கூடிய உங்களுக்கு இந்த வருஷம் அப்படிங்கிறது முன்னேற்றம், வெற்றி, உயர்வு இது மூன்று விஷயத்தையும் உங்களுக்கு தரப்போகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். வெளிநாட்டு வாழ்க்கை அமையும். எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றி உண்டு. தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. திட்டமிட்டு செயல்படுவது இன்னும் கூடுதலான சிறப்புங்க. இந்த வருஷம் உங்களுக்கு சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பை அதிகரிக்கிறார். ஒவ்வொரு வேலையும் ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உடல் சோர்வு உங்களை விட்டு விலகுதுங்க. வீடு, சொத்து, வாகனம் இந்த மாதிரியான விஷயங்கள் நிம்மதியான சூழ்நிலையை கொடுக்கிறாரு. தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சீராகும். இவரால் உங்களுக்கு இந்த வருஷம் முழுக்கவே சங்கடங்கள் நீங்குங்க. அடுத்து ராகு கேதுடைய சஞ்சாரம் இந்த வருஷத்துல பொருளாதார நிலையை உயர்த்தி பிடிக்கிறாரு. தொழில் வியாபாரத்துல லாபத்தை கொடுக்குறாங்க. குறிப்பா உத்தியோகத்துல மாற்றம் ஏற்படும். உழைப்பு உயர்வு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. அடுத்து குரு பகவானோட சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கமே இவரால் உங்களுக்கு அந்தஸ்து அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும். கல்வி, வேலை, திருமணம், குழந்தை, வீடு, வாகனம் இந்த மாதிரி கனவுகள் நனவாகும். குடும்பத்துல நெருக்கடிகள் விலகுது. வருமானம் அதிகரிக்குது. இத்தனை நாளா நீங்க படுற கஷ்டத்துக்கு இப்போ ஒரு விடுதலை கிடைக்குதுன்னே சொல்லலாம். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே சூரியன் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிறார். முயற்சிகள் வெற்றியாக மாறும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்குது. உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டு. வேலைக்காக முயற்சி செய்யவங்களுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாகும். உடல் ஆரோக்கியம் சீராகும். வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி உண்டு. புதுசாக தொழில் தொடங்கி வெற்றி அடைவீங்க. அரசு வழியில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனுமதிகள் கிடைக்குங்க. மேலும் பொதுவாக சொல்லணும்னா உங்களுக்கு இந்த வருஷத்தில் முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்குங்க. மனசில் உறுதி கூடும், திறமையை வெளிப்படுத்துவீங்க. தடைப்பட்ட வேலையை இப்போ செஞ்சு முடிப்பீங்க. சின்ன சின்ன சங்கடம் கூட மறைஞ்சு போகும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். குறிப்பாக உங்களுடைய அடிப்படை தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இந்த மாதிரியான கனவுகள் இப்போ நனவாகும். அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா தொழிலை முன்னேற்றம் அடைவீங்க. சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்குவீங்க. ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், மார்க்கெட்டிங், உணவகம், ரசாயனம், மருந்தகம், ஆயில் கமிஷன் ஏஜென்சி, இயந்திர தொழிற்சாலை, கம்ப்யூட்டர், பங்குச்சந்தை, ஆன்லைன் இந்த மாதிரியான தொழில்களில் அதிகமான ஆதாயத்தை பெறுவீங்க. விவசாயத்தில் முன்னேற்றம் அடைவீங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையாக இருக்கட்டும் இல்லை அரசாங்கத்துறையாக இருக்கட்டும், நீங்கள் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கூடி வரும். ஊதிய உயர்வு கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் துணிச்சலாக செயல்பட்டு எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவீங்க. படிப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் இந்த மாதிரி உங்களுடைய அடிப்படை தேவைகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் பூர்த்தியாகும். சுயதொழிலில் லாபம் அதிகமாக இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. கணவர் வீட்டு வகையிலும் சரி, கணவர் வகையிலும் சரி ஆதரவும் அன்பும் பெருகுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஏற்படுற நெருக்கடிகள் விலகுது. படிப்பில் அதிகமாக அக்கறை, டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்கள் செயல்படுறதுனால விரும்பிய கல்லூரிகளை மேற்படிப்புக்கு இடம் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. பரம்பரை நோயாகவே இருந்தாலும் சரி, இல்லை தொற்று நோயாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் மருத்துவ சிகிச்சைனால முழுமையாக குணமாகும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் எப்பவும் கவனம் வச்சுக்கோங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. சத்தான உணவு எடுத்துக்கோங்க. யோகா பண்ணுங்கள், நடைப்பயிற்சி பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுறது இன்னும் சிறப்பான விஷயம். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சரியாகுங்க. உலகத்தை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்குவீங்க. இத்தனை நாளாக கண்மூடித்தனமாக இந்த உலகத்தை நம்பி நிறையா விஷயங்களை அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. சொல்லப்போனால் உங்கள் உழைப்பை முழுசாகவே இழந்திருப்பீங்க. உங்களுடைய சேமிப்பு கரைஞ்சிருக்குங்க. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அது எல்லாமே சரியாகுது. இன்னைக்கு உங்களுடைய பாதையே தனி பாதைங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நிலை இருக்க போகுதுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை இருக்கும். பிள்ளைகளுடைய கல்வி, திருமண முயற்சி எல்லாமே வெற்றியாக மாறும். பொன் பொருள் சேரும். விரும்பிய வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். சிலர் வந்து சொந்த வீடாக கட்டி குடியேறுவீங்க. நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டா திருச்செந்தூர் முருகன் வழிபாடு செய்வதனால வாழ்க்கை வளமாக மாறும். அடுத்து kettai நட்சத்திரம் உங்களுக்கு இந்த வருஷம் அப்படிங்கிறது எங்கும் வெற்றி எதிலும் வெற்றின்னு சொல்லலாம். இந்த வருஷம் முழுக்கவே எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். நினைச்ச வேலை நடக்கும். எதிர்பார்த்த உயர்வு இருக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை வாய்ப்பு அமையும். எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் இன்னும் டபுள் மடங்காக மாறுங்க. அடுத்து இந்த வருஷம் முழுக்கவே சனி பகவானோட சஞ்சாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கு ஏற்ற பலனை கொடுக்குறாருங்க. முடியாத காரியத்தையும் முடிச்சு வைக்கிறார். உடல் பாதிப்புகள் விலகுது. புதுசாக வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, சொத்து சேர்க்கை உண்டாகுது. சிலர் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டை வந்து மாற்றி புதுசாக வீடு கட்டுவீங்க. தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சீராகுது. சொல்ல போனாக்கா இந்த வருஷம் முழுக்கவே பாதிப்புகள் இல்லாத நன்மைகள் தொடரக்கூடிய வருஷம்னு சொல்லலாம். அடுத்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வருமானத்தை அதிகப்படுத்துகிறாங்க, வியாபாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க, கடனை வந்துட்டு சுத்தமாக அடைச்சிட முடியும், உழைப்புக்கு உயர்வு உண்டு, முயற்சிக்கேற்ற வருமானம் உண்டு. தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில் கூடுதலாக அக்கறை காட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நன்மை நடக்குங்க. அடுத்து குருவுடைய சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே இவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாத்துறாரு. கல்வி, வேலை, திருமணம், குழந்தை, சொந்த வீடு, வாகனம் இந்த மாதிரி உங்களுடைய கனவுகள் எல்லாமே இப்போ நனவாகும். செல்வாக்கு, அந்தஸ்து உயரும், நெருக்கடிகள் விலகும், வருமானம் அதிகரிக்கும், பாதிப்புகள் இல்லாத எல்லா விஷயத்திலையும் இருந்து உங்களை விடுதலை கிடைக்கக்கூடிய வருஷம்னே சொல்லலாம். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இருண்ட வாழ்க்கையை வெளிச்சத்துக்கு கொண்டு வராருங்க. முடங்கி கிடந்த வேலை கூட இப்போ கடகடன் நடக்கும். உடலில் இருந்த சங்கடங்கள், எதிர்ப்புகள், போட்டிகள், பகை இது எல்லாமே விலகுது. வழக்குகள் சாதகமாக மாறும். வேலைக்காக முயற்சி செய்கிறீங்க, உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும். புதுசாக தொழில் தொடங்குவீங்க. அரசு வழியில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனுமதி கிடைக்கும். பல வகைகளிலும் உதவி கிடைக்குங்க. அடுத்து பொதுப்படியாக சொல்லணுன்னாக்கா உழைப்பு அதிகரிக்கிறதுனால அதற்கேற்ற பலன் கிடைக்குங்க. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குங்க. வாழ்க்கையுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்குவீங்க. அரசியல்வாதிகள், கலைஞர்கள் இவங்க எல்லாம் வந்துட்டு உங்களுடைய செயல்பாடுகளை வெற்றி இருந்தாலும் நிதானமாக செயல்படுங்க. சூழ்நிலை அறிந்து செயல்படுவது இன்னும் சிறப்பான விஷயம். அதே மாதிரி மேல் படிப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், உங்களுடைய வேலை இந்த மாதிரி கனவுகள் எல்லாமே இப்போ நனவாகும். தொழில் ரீதியாக பார்த்தோம்னா கடந்த கால நெருக்கடிகள் இப்போ நீங்குது. புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். கடன் வந்து முழுசாக அடைச்சிருவீங்க. குறிப்பாக நிம்மதி அடையக்கூடிய காலம்னே சொல்லலாம். தொழிலில் பார்த்துக்கிட்டோம்னா நிதி நிறுவனம், நோட்டு புத்தகம், ஷேர் மார்க்கெட், ஆன்லைன் வர்த்தகம், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், உணவகம், ரசாயனம், மருந்தகம், ஆயில் ஸ்டோர்ஸ், கமிஷன் ஏஜென்சி, இயந்திர தொழிற்சாலை, கம்ப்யூட்டர் தொழில் இந்த மாதிரியான விஷயங்கள் ஆதாயம் அதிகமாக கிடைக்குங்க. விவசாயிகளுக்கு எல்லாமே இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் திறமைக்கு ஏற்ற ஊதியம் இருக்கும். முதலாளிகள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நட்பாக இருப்பாங்க. உயர் பதவிகள் கிடைக்கும். உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் உயரும். இதுவே அரசு ஊழியர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும், உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம் இந்த மாதிரி உங்களுடைய அடிப்படை தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். உங்களுடைய பணிகளை நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகமாகும். குடும்பத்துடைய மொத்த பொறுப்பும் உங்கள் கையில் தாங்க இருக்கும். எல்லா விதமான பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகுது. வாழ்க்கையை தன்னுடைய ஆதரவினால உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். பொது தேர்வில் அக்கறை அதிகரிக்கும். டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நீங்கள் செயல்படுவதனால கூடுதல் மதிப்பெண் பெறுவீங்க. விரும்பிய கல்லூரியில் சேர்ந்து படிப்பதற்கான யோகம் இருக்குது. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. இருந்தாலும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சளி, காய்ச்சல் இந்த மாதிரி விஷயங்கள் தான். அதுவும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. எப்போவுமே வந்துட்டு சத்தான உணவு எடுத்துக்கோங்க. நேர நேரத்துக்கு தூக்கம் இருக்கட்டும். நடைப்பயிற்சி செய்கிறது, யோகா பண்ணுறது, முன்கோபத்தை குறைச்சிருங்க. மற்றபடி உடல் பாதிப்பு பெருசாக இருக்காது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்பால் குடும்பத்துடைய நிலையை உயர்த்துவீங்க. குடும்பம் என்னோட பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு செயல்படுவீங்க. சொத்து வாங்குவீங்க. சேமிப்பில் அதிகமாக அக்கறை காட்டுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நிம்மதியாக செஞ்சு முடிச்சு நிம்மதி அடைவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். பொன் பொருள் சேரும். சிலர் வந்து சொந்த வீடு வாங்கி குடியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துட்டா விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்ய வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி. நம்முடைய விருச்சக ராசிக்கு 2024 மாதிரி மோசமான வருஷம்னு சொல்லவே முடியாது. 100க்கு 100% உங்களுக்கு சாதகமான அமைப்பில் தான் நிற்குது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் மட்டும் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. பெருசாக அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இருந்தாலும் எல்லா விதங்களையும் கவனமாக இருக்கும்போது இல்லை பட்ட கஷ்டம் ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்தா கூட கண்ணில் வந்து தண்ணி வராது, ரத்தம் தான் வரும். அந்த அளவுக்கு அடி மேலே அடி, அவமானத்துக்கு மேலே அவமானப்பட்டிருப்பீங்க. ஸோ யாரையும் நம்பிடாதீங்க, எல்லா விதங்களையும் எச்சரிக்கையாக இருங்க. கடவுளுடைய அனுகிரகம் முழுசாக உங்களுக்கு துணை வருது. வாழ்த்துக்கள்.